சீமானுக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லை என காட்டமாக விமர்சனம் செய்த பாரிசாலன் என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நேற்றைய தினம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. நேற்று மாலை நடந்த அந்த கூட்டத்தில் பலரும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் அவர்களது கருத்துக்களை பதிவு செய்திருந்தனர். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்று நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகளை விளக்கியிருந்தார். மேலும் இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்கிற பல கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார். 1 மணி நேரம் 15 நிமிடம் பேசிய அவர் அந்த காணொலியில் ஒரு சிறிய துணுக்கு, கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்திற்குள்ளாக இல்லை, ஒரே ஒரு துணுக்கு செய்தியை மட்டும் கட் செய்து கொண்டு பாரிசாலன் என்று பேசக்கூடிய தமிழ் தேசியவாதி அவர்கள் அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சு அரசியல் முதிர்ச்சி அற்ற தன்மையை காட்டுகிறது என விமர்சனம் செய்துள்ளார். அந்த நிகழ்வு என்னவென்றால், அண்ணன் seeman அவர்கள் பேசும்போது திருவள்ளுவரை ஒரு பைத்தியக்காரன் என திட்டிவிட்டார் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார் பாரிசாலன். அண்ணன் seeman அவர்கள் பேசிய கருத்தில் எந்த பிழையும் இல்லை. எப்போதும் தமிழர்கள் அவர்களுக்கு நெருக்கமானவர்களை திட்டிக் கொண்டு தான் பேசுவார்கள். கடவுள் முருகனே என்றாலுமே அவர்கள் ரொம்ப நெருக்கமாக பேசிக்கொள்வது தமிழர்களுக்கான இயல்பு. அந்த இயல்பு பேச்சை மடைமாற்றி அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திருப்புவது போல் திருப்பி பாரிசாலன் இன்னும் ஒரு சில குரூப்புகள் பாரிசாலனுடன் இணைந்திருக்கும் பல நபர்களும் சேர்ந்து அதை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திருப்புவது என்பது ஏதோ ஒருவருக்கு நல்லது செய்வதற்காக இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. பாரிசாலன் கூறியுள்ள அந்த கருத்தில் திருவள்ளுவரை பைத்தியக்கார பயல் என்று seeman சொல்வது அவரின் அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மையை காட்டுகிறது. இத்தகைய பேச்சுக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் பின்னடைவு. கல்லுண்ணாமை, புலால் மறுத்தல், அதிகாரத்தை சிலர் பின்பற்றவில்லை என்பதற்காக வள்ளுவரை பழித்தல் என்பது அபத்தம் என பதிவு செய்துள்ளார். அதே போல முழுக்க பேசும் seeman அவர்களுடைய அந்த பேச்சுகளை கேட்காமல் வெறும் ஒரு நிமிடம் மட்டும் வெட்டி ஒட்டி பரப்பக்கூடிய திராவிடர்களின் அந்த செயலை கொண்டு வந்து நீங்களும் செய்வீர்கள் ஆனால் நீங்கள் யார் என்று சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை நீங்கள் பின்னூட்டத்தில் பதிவிடலாம்.